செப்டம்பர் 1, 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டோ அவுட்லுக், கிளாசிக் வாங்கும் சமிக்ஞை மற்றும் வரையறுக்கப்பட்ட கீழ்நோக்கி இறக்கம். இன்றைய டோ திறப்பு விலை OP 45,605 ஆகும். அதே நேரத்தில் MLP 45,565 ஆகவும், மையம் 1, பைவோட் 1 45,540 ஆகவும் உள்ளது. சுட்டெண்க்கு மேலே வணிகம் செய்யும் வரை இது ஒரு கிளாசிக் வாங்கும் சமிக்ஞையை உருவாக்குகிறது. அடுத்த இலக்கு அனைத்து கால உயர்வான 45,766 ஆகும். இருப்பினும், சுட்டெண் மையம் 1 மைனஸ்க்கு கீழே வந்தால், வணிகர்கள் விற்பனை நிலைக்கு மாறுவதைக் கருத்தில் கொள்ள வேண்டும், ஏனெனில் கீழ்நோக்கி இறக்கம் மையம் 2, பைவோட் 2 ஆகிய 45,298 வரை நீட்டிக்கப்படலாம். தற்போது KSI, KCX மற்றும் EMA 30 44,976 அனைத்தும் காலை வேகத்தை குறிப்பதால், எந்த கீழ்நோக்கி அழுத்தமும் வரையறுக்கப்பட்டதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தகவல் தெளிவு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.